இங்கே பாருங்கள், இது வந்து திருக்கோவிலூர் கமிட்டியில் உள்ள தானிய கமிட்டியில் உள்ள குப்பைகள். இங்கே பாருங்கள், இங்கே குப்பை, இங்கே பாருங்கள், இங்கே மக்களை பாருங்கள். இது சரியான நாத்தம் அடிக்கிறது. இதை அகற்றுவதற்கு கமிட்டி நிர்வாகம் எந்த ஒரு இதுவும் நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கவில்லை. இதனால் மக்கள் மிக அவதிப்படும் நிலை வந்துள்ளது. இதை உடனடியாக அகற்றும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே பாருங்கள், மக்கள் பாருங்கள். இதான் ஒரு விவசாயியோட நிலைமை. பாருங்கள், நீங்களே பாருங்கள் மக்களே. இது என்ன ஊருப்பா இது?
திருக்கோவிலூர்.
திருக்கோவிலூரா? திருக்கோவிலூர் பக்கத்தில் உள்ள அரகண்டநல்லூர் கிராமத்தில், அரகண்டநல்லூரில் இந்த இது குப்பைகள் உள்ளது, கமிட்டி உள்ள.